தேனி மாவட்டம் சின்னமனூர் அருகே முத்தலாபுரத்தில் பாரம்பரிய கலைகளில் ஒன்றான சேவல் போட்டி நடைபெற்றது. இதில் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து 300க்கும் மேற்பட்ட சேவல்கள் பங்கேற்க செய்யப்பட்டன. இதனை சுற்று வட்டாரப் பகுதி மக்கள் ஆர்வத்துடன் கண்டுகளித்தனர். ஆண்டிப்பட்டியில் 15 வயது சிறுமி கூட்டு பாலியல் கொடுமைக்கு ஆளாக்கிய புகாரில் விமல் என்ற நபரை காவல்துறையினர் கைது செய்தனர். மேலும் இந்த குற்றச் செயலில் தொடர்புடையதாக கருதப்படும் 7 பேர் குறித்து காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர். திருவாரூர் மாவட்டம் அந்நியமங்கலத்தில் உயரழுத்த மின் பாதையில் ஏற்பட்ட பழுதினை சரி செய்வதற்காக மின்கம்பத்தில் ஏறிய குருமூர்த்தி என்ற ஒப்பந்த ஊழியர் மின்சாரம் தாக்கி உயிரிழந்தார். மின்கம்பியின் ஒரு பாதையில் மின்சாரம் சென்று கொண்டிருப்பது குறித்த தகவலை மின்வாரிய அதிகாரிகள் தெரிவிக்காததே ஒப்பந்த ஊழியரின் உயிரிழப்புக்கு காரணம் என தொழிற்சங்கங்கள் குற்றம் சாட்டியுள்ளன. கேரளாவில் நிபா வைரஸ் மற்றும் குரங்கம்மை நோய் பரவி வருவதன் காரணமாக தமிழக கேரள எல்லைப் பகுதியான போடி நாயக்கனூர் முந்தல் ஊர்தி தணிக்கை சாவடியில் சுழற்சி முறையில் 24 மணி நேரமும் நலவாழ்வுத்துறையினர் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். காய்ச்சல் பரிசோதனைக்கு பின்னரே கேரளாவிலிருந்து வரும் பயணிகள் தமிழகத்திற்குள் அனுமதிக்கப்படுகின்றனர். சிவகாசியில் பழைய இரும்பு கடையிலிருந்து பொருட்களை ஏற்றிக் கொண்டிருந்த ஊர்தி ஒன்று இன்று அதிகாலை தீப்பிடித்து எரிந்தது. தகவல் அறிந்து அங்கு விரைந்த தீயணைப்புத் துறையினர் கொழுந்துவிட்டு எரிந்த தீயை அணைத்தனர். புதுக்கோட்டை மாவட்டம் திருவப்பூர் அருகே காவிரி கூட்டு குடிநீர் குழாயில் உடைப்பு ஏற்பட்டு கடந்த 2 நாட்களாக சாலையில் குடிநீர் ஆறாக பெருக்கெடுத்து ஓடியது. புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஏற்கனவே குடிநீர் தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ள நிலையில் தண்ணீர் வீணாவதை அதிகாரிகள் கண்காணித்து தடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். குழந்தைகளின் வலது மற்றும் இடது மூளை பகுதிகளில் செயல்பாட்டை தூண்டி நினைவாற்றலை மேம்படுத்தும் அபாகஸ் போட்டி மதுரை தமுக்கம் திடலில் நடைபெற்றது. மண்டல அளவில் நடைபெற்ற இந்த போட்டியில் 12 மாவட்டங்களைச் சேர்ந்த 3500 மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். ஆண்டிப்பட்டி ஆட்டுச் சந்தைக்கு ஆடுகளை கொண்டு வந்திருந்த விவசாயிகள் போதிய அளவில் விற்பனையோ நல்ல விலையோ கிடைக்காததால் ஏமாற்றத்துடன் ஊர் திரும்பினர். புரட்டாசி மாதப்பிறப்பு காரணமாகவே ஆட்டுச் சந்தை களை இழந்ததாக வணிகர்கள் தெரிவித்தனர். கோவை அருகே செஞ்சேரி மலையைச் சேர்ந்த பிரபு என்பவர் தவறான சிகிச்சை காரணமாக உயிரிழந்ததாக உறவினர்கள் போராட்டத்தில் ஈடுபட்ட நிலையில் அவருக்கு மருத்துவம் பார்த்த சிகிச்சையகத்தில் நலவாழ்வுத்துறையினர் ஆய்வு செய்தனர். அப்போது கண்டறியப்பட்ட தகவலின் அடிப்படையில் முறையான மருத்துவ சான்றிதழ் பெறாமல் சிகிச்சை அளித்த விக்டர் ஜான்ராஜ் என்பவரை காவல்துறையினர் கைது செய்தனர். சிகிச்சையகத்தில் இருந்த ஆவணங்கள் அனைத்தும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன.